தியானம் பண்ணுறேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இது எத்தனாவது வருஷமா வரீங்க?
நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கிறோம் ஐயா. நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வரோங்க ஐயா. நாங்கள் பதினஞ்சு வருஷமாக வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு இருப்போம். இப்போ தான் ஃபாரஸ்ட்டு கொஞ்சம் கட் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுனால இப்போ பிப்ரவரி மாதம் திறக்க பார்த்து வந்துடுறோம். அதுக்கு முன்னே அன்சீசன்லாம் வந்திருக்கோம் சாமி. நாங்கள் எங்ககிட்ட ஒரு இந்த குழுக்கு ஒரு சிறப்பு உண்டு. குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தா திருமணமாகி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்ககிட்ட அவங்கக்கிட்ட நாங்கள் போய்ட்டு பேசுவோம். உங்களால் முடிஞ்சது எதாவது செய்யுங்க, ஒரு வேளை அன்னமோ டீ செலவோ ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்க வந்து முடிஞ்சதுக்கு ஏதாவது செய்வாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து இது வரைக்கும் எட்டு பேருக்கு கன்சீவாக இருக்குது ஐயா.
நடந்துருக்குங்களா?
குழந்தை பிறந்திருக்கு, நல்லபடியாக இருக்காங்க. இப்போ இந்த ஆண்டு ஒருத்தருக்கு போன வாட்டி பேசணும். இந்த ஆண்டு அவர் ஏழாம் மாதம் அவங்க ஒய்ஃபு கன்சீவாக இருக்குது, அதனால் அவர் வர முடியல. வந்திருந்தாருன்னா நாங்கள் அவர் பேச வச்சுட்டு இருப்போம். ஏதாச்சும் உங்களை பார்க்குறதெல்லாம் நாங்கள் நீங்கள் கேட்டதாலும் நாங்கள் சொல்கிறோம் சாமி. எங்களுக்கு சிறப்பு வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, வெள்ளகிரி ஆண்டவருக்கு, வெள்ளகிரி ஆண்டவருக்கு ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அரோகரா அரோகரா, ஓம் நம சிவாய.